இந்த நேரத்தில் அவங்க கிட்ட டைம் கேட்கறதோ இல்லை நெகோசியேஷன் பண்றதோ வேஸ்ட் சார். ஏன்னா அவங்க கிட்ட நம்ம பேசுறதுக்கு எந்த விதமான வழியும் இல்லை சார். எட்டு நிமிஷத்துக்குள்ள எல்லாமே நடந்து முடிஞ்சிடும் சார்.
இங்க பாருங்க, நீங்க நெகோசியேஷன் எக்ஸ்பர்ட், அதனால தான் நாங்கள் உங்களை கூப்பிட்டோம். நீங்க உங்களுடைய நெகோசியேஷன்ல கவனம் செலுத்தினா மட்டும் போதும். உங்க உதவி தேவைப்பட்டா கண்டிப்பா நானே கேட்குறேன். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா?
Yes sir.
Sir, Arjun sir சொன்னது பிராக்டிக்கலா கரெக்டான விஷயம்.
நீங்க யாரு?
ஏஎஸ்பி சந்தியா, ராஜ்குமார் கேஸோட இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர். இந்த தீவிரவாதிகளை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். ராஜ்குமார் மட்டும் உயிரோட கிடைக்க மாட்டான்னு அந்த தீவிரவாதிகளுக்கு தெரிஞ்சதுன்னா அதுக்கப்புறம் அந்த பிளேன்ல இருக்கிற யாரையும் அவங்க உயிரோட விட்டு வைக்க மாட்டாங்க.
நீங்க என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்க சந்தியா. இந்த சிச்சுவேஷன்ல இருக்கிற சீரியஸ்னஸ் எனக்கு புரியலனா? அங்க என்ன நடந்துட்டு இருக்கு, அவங்களால என்ன பண்ண முடியும்னு எனக்கு எதுவுமே தெரியாது நினைக்கிறீங்களா? நீங்க என்கிட்ட என்ன எதிர்பார்க்கறீங்க? அவங்களுக்கு ஃபோன் பண்ணி அவங்களுக்கு தேவையான ராஜ்குமார வந்து கூட்டிட்டு போங்கன்னு சொல்லணும்னு எதிர்பார்க்கறீங்களா?
நான் அப்படி சொல்ல வரல சார்.
அப்புறம் நான் என்ன சொல்லணும்னு எதிர்பார்க்கறீங்க மிஸ் சந்தியா?
ராஜ்குமாரோட தூக்கு தண்டனைக்கு இனி எட்டு நிமிஷம் தான் இருக்கு. இன்னும் எட்டு நிமிஷத்துக்குள்ள அந்த தீவிரவாதிங்க கிட்ட இருந்து நம்ம பேசஞ்சர்ஸை காப்பாத்தி ஆகணும்.
இல்ல, அவங்க ஃப்ரெண்ட்ஸை காப்பாத்துறதுக்காக அவங்க இந்த வழியை தான் சூஸ் பண்ணிருக்காங்க. நம்ம எப்போ டெரரிஸ்ட பிடிச்சாலும் ஃபிளைட்டை ஹைஜாக் பண்ணுவாங்க, நம்ம கிட்ட டிமாண்ட் பண்ணுவாங்க, ரைட்? அப்ப நாம அவங்கள விடுவிச்சு தான் ஆகணும் இல்லையா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவங்க முன்னாடி தலை குனிஞ்சு நிக்கணும்னா சொல்லுங்க.
நோ சார், பிராக்டிக்கலா யோசிச்சா நம்ம கிட்ட வேற வழியே இல்லை சார். எப்படியாவது நம்ம அந்த எழுபத்தி எட்டு பேசஞ்சர்ஸை காப்பாத்தியே தீரணும். ஆ சார், நம்ம இன்னொரு வழியை தேடலாம். அந்த பேசஞ்சர்ஸை காப்பாத்துறதுக்கும் அந்த ராஜ்குமாரை தூக்கு தண்டனையில போடுறதுக்கான வழியை நம்ம தேடலாம் சார்.
இதை விட ஒரு முட்டாள்தனமான யோசனை யாருக்குமே வராது. உங்களுக்கு தெரியுமா miss Sandhya?
Hello hello hello, control room sir, அவங்க நம்மளை காண்டாக்ட் பண்றாங்க சார்.
இந்தியன் கவர்மெண்ட்டை தூக்கத்துல இருந்து எழுப்புறதுக்கு என்கிட்ட ஒரு அருமையான பரிசு இருக்கு. அவங்கள உள்ள கூட்டிட்டு வாங்க. உள்ள வாங்க. தனித்தனியா நில்லுங்க. உங்களோட பேரை சொல்லுங்க. ம், உங்க பேரை சொல்லுங்க. சீக்கிரமா சொல்லுங்க.
என்னோட பேரு சரோஜா.
அத
உன் பேரைய சொல்லு, சீக்கிரம்.
என் பேர் சூர்யா.
என்னங்க?
சார், நீங்க யாரா இருந்தாலும் தயவு செஞ்சு எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த பிளேன் மொத்தத்தையும் மூணு பொம்பளைங்க அவங்க கட்டுப்பாட்டுல வச்சிருக்காங்க. இந்த மூணு பேரும் தீவிரவாதிங்க. அதுல ரெண்டு பேர் எங்க வீட்டுக்கு வருவாங்க. திஷா அப்புறம் பிரேமா. அவங்க யாரையும் கொல்ல தயங்க மாட்டாங்க. ஏற்கனவே ரெண்டு பேரும் கொன்னுட்டாங்க. ஒருத்தர் அங்க பின்னாடி இறந்து போயிட்டாங்க. அப்புறம் இங்க இன்னொருத்தர் ஏர் ஏர் ஹோஸ்டஸ் இறந்துருக்காங்க.
ஓ காட், அப்படின்னா அவங்க ஏற்கனவே ஏற்கா மண்டப கொன்னுட்டாங்களா?